ஐடி கார்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்திலே நெஞ்சு மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட இந்த கட்சியினுடைய உறுதிய ग्यारह दिन पूरी चल जाएगा, ये नारुंदरुपा पटीना जान पाते हैं, प्लीज। इतना भी इजी था, इजी टू एक्सेस। थैंक यू, बाय। ये मेरा आईडी कार्ड। தமிழர் வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நான் எடுத்துக்கிட்டேன் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட இந்த கட்சியினுடைய உறுதியில் ஏற்பட்டீங்க அங்கே எல்லோருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா Join for please. It will be easy to access. Thank you. Bye.